முன்னாள் விமானப்படை அதிகாரி திரு சிவராமன் நம்முடைய இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட விமானம் விழுந்து விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. மீட்பு பணிகள் ஒருபுறம் நடைபெற்று வருகிறது. தற்போது வரையில் நீங்கள் பார்த்தவற்றில் எவ்வாறாக கணிக்கிறீர்கள்? எவ்வாறாக இந்த விபத்து நிகழ்ந்திருக்க கூடும் உங்கள் பார்வையில்?
அதாவது இது வந்து ரொம்ப ரேர் இன்சிடென்ட், இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது டேக் ஆஃப் ஆகி வித்தின் மினிட்ஸ் 600 அடி கிராஸ் பண்ணதுமே it had a major problem. Could be ரெண்டு இன்ஜினுமே ஃபெயில் ஆயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கு. என்ன ரீசன்ங்கிறது இன்னும் தெரிய வரல, அது இனிமேல் தான் தெரியணும். இல்லாட்டி இந்த மாதிரி விபத்து உள்ளாருக்கு வாய்ப்பே இல்லை. பவர் இல்லாததுனால தான் இந்த மாதிரி ஆயிருக்கணும். ரொம்ப வருந்தத்தக்க.
புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே ஒரு பிரச்சனை என்றால் இப்ப எரிபொருள் முழுவதுமாக நிரப்பப்பட்டதாக ஒருபுறம் சொல்லப்படுகிறது. எரிபொருள்னாலயா அல்லது தொழில்நுட்ப கோளாறு ஏதேனும் ஏற்பட்டிருக்க கூடுமா, வேற ஏதேனும் விஷயங்களாக இருக்கக்கூடுமா? உங்களுடைய கணிப்பு என்ன சார்?
இது வேற ஏதாவது விஷயங்கள் தான் நடந்திருக்கணும். அதாவது பேர்ட் ஹிட் ஆயிருக்கலாம், ரெண்டு இன்ஜின்லயும் பேர்ட் ஹிட் ஆயிருக்கலாம். அதனால ரெண்டு இன்ஜின்லயும் பவர் லாஸ் ஆயிருந்திருக்கும். இல்லாட்டி ரெண்டு இன்ஜின் லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாத்துக்குமே பேக்கப் சிஸ்டம்ஸ் இருக்கு.
பொதுவாக இது போல சர்வதேச விமானங்கள் புறப்படுவதற்கு முன்பு என்னென்ன சோதனைகள் செய்யப்படும்? இந்த பரிசோதனை முடிந்துதானே அவங்க அந்த பிளைட்டே எடுப்பாங்க. என்னென்ன மாதிரியான விஷயங்கள் முன்னதாக செய்யப்படும்?
ஆமாங்க, எல்லாமே. அதாவது இங்கிருந்து அவங்க லண்டன் போறாங்கன்னா லண்டனுக்கு தேவையான எரிபொருள் எவ்வளவு தேவைப்படுகிறது, அதுல இருந்து ஆரம்பிச்சு எவ்வளவு வெயிட் இதுல எடுக்கலாம், இந்த வெயிட் இந்த ரன்வேக்கு இந்த டெம்பரேச்சர்ல என்ன வெயிட் எடுக்கலாம், அந்த வெயிட் கால்குலேட் பண்ணி அதுதான் எடுத்திருப்பாங்க. அது தவிர்த்து இன்ஜின் சிஸ்டம்ஸ் அதே மாதிரி எல்லா பாகங்களையும் பரிசோதனை பண்ணாம வண்டி எடுக்க மாட்டாங்க. எல்லாம் சர்டிஃபை பண்ணி அந்தந்த செக்ஸ் எல்லாம் கம்பல்சரியா முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வண்டி எடுக்க முடியும். அதனால இது நம்ம எதிர்பாராம ஏதாவது ரெண்டு பேர்ட் ஹிட், வெரி ரேர், ரெண்டு இன்ஜின்லேயே பேர்ட் ஹிட் ஆகுது. அமெரிக்கால வந்துட்டு நடந்தது இல்லைங்களா, 310 ஏர்பஸ் 320 ஒன்று, அந்த மாதிரி ரெண்டு இன்ஜினும் பேர்டு அடி வாங்கினதுனால அவங்க பாட்டு லேக் ரிவர்ல இறங்குனாங்க. இங்க அதுக்கும் வாய்ப்பு இல்லை. இது வந்து ஏறினதுமே நடந்திருக்கிறதுனால ப்ராப்ளி 600 அடி கூட போகல, டேக் ஆஃப் பார்த்துலேயே அது கிராஷ் ஆயிருக்கு.
முன்னதாக விமான கட்டுப்பாட்டு நிலையத்திற்கு மேடே காலும் வந்திருக்கு. பொதுவாக இக்கட்டான சூழல்ல தான் அந்த மேடே கால் வந்து கொடுப்பார்கள். எந்த மாதிரியான சூழலாக ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு சார்?
ஆமா ஆமா, அதுதான் அவங்களுக்கு இயந்திர கோளாறு வந்துட்டு இப்ப இன்ஜின் ரெண்டு ஃபிளேம் அவுட் ஆயிருக்கோ இல்ல வேற என்ன இயந்திர கோளாறு நடந்திருக்குது அவங்களுக்கு உள்ள அறிவிப்பு இருந்திருக்கு. அந்த அறிவிப்புனாலதான் அவங்க உடனே மேடே கால் கொடுத்துருக்காங்க டவருக்கு.
சரி, இந்த Air India விமானத்தை சுமித் சபர்வால் அப்படின்ற விமானி தான் இயக்கியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மேடே கால் கொடுத்து அதற்கு பிறகு அதனாலும் கட்டுப்படுத்த முடியாமல் விபத்து ஏற்பட்டிருக்கிறது என்றால் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே தொழில்நுட்ப கோளாறு ஏதாவது ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கா?
தொழில்நுட்ப கோளாறு ஏற்படுவதற்கு மிகவும் வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதாவது எக்ஸ்டர்னல் டேமேஜ் எதுனா ஆயிருக்கிறதா வாய்ப்பு இருந்திருக்கலாம்னு எனக்கு தோன்றுறது, பேர்டிட்டா இருக்கலாம்னு தோணுது. பட் அது என்ன நடந்திருக்குன்னு நம்ம பார்த்தாதான் தெரியும்.
சரி, இந்த விஷயத்துல ஏடிசியுடைய பங்கு, ஏர் டிராபிக் கண்ட்ரோலுடைய பங்கு எவ்வாறாக இருந்திருக்கும்? அவர்களுடையும் தொடர்புல தானே இருந்திருப்பாங்க.
ஆமா, அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. அவங்க வந்துட்டு கிளியரன்ஸ் கொடுப்பாங்க டேக் ஆஃப்க்கு. டேக் ஆஃப் கிளியரன்ஸ் கொடுத்ததும் ஏர்கிராஃப்ட் டேக் ஆஃப் ஆனதுக்கப்புறம் தென் they change over. அப்போவே டவர்ல இருந்து சேஞ்ச் ஓவர் பண்ணி அடுத்த கண்ட்ரோலுக்கு போயிருப்பாங்க. அதனால அவங்களுக்கு இதுல பங்கு ஜாஸ்தி கிடையாது.
சரி, பொதுவாக இது போல சர்வதேச விமானங்கள், அதாவது தொலை தூரத்திற்கு பயணப்படக்கூடிய விமானங்கள்ல பரிசோதனை என்பதும் சோதனை என்பதும் பாதுகாப்பு என்பதும் பிற விமானங்களை காட்டிலும் இரட்டிப்பாக செய்யப்பட்டிருக்க வேண்டும் அல்லவா? அப்படித்தான் செய்யப்பட்டிருக்குமா?
அப்படி கிடையாதுங்க. எந்த விமானமா இருந்தாலும் ஒரு விமானம் இயக்குவதற்கு முன்பு ரூல்ஸ் வந்துட்டு எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ் தான். இந்த மேண்டேட்டரி செக்ஸ் எல்லாம் பண்ணாதான் அந்த விமானத்தை இயக்க முடியும், இல்லாவிட்டு இயக்க முடியாது.
நன்றி திரு சிவராமன் இணைப்பில் வந்தமைக்கு. அகமதாபாத்திலிருந்து புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே விமானம் விழுந்து விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. 200க்கும் மேற்பட்ட பயணிகள் பயணித்த விமானமாகவும் இருக்கிறது. அங்கிருந்து பல பயணிகள் மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான செய்திகளையும் நாம் முன்னதாக பார்த்தோம். விபத்தில் சிக்கிய விமானத்தில் 7 குழந்தைகள் பயணித்ததாகவும் அதில் 2 பேர் கை குழந்தைகள் என்றும் தகவல் வெளியாகியிருக்கிறது. அதனையும் நாம் பார்க்கிறோம். இது தொடர்பாக Air India நிர்வாகம் எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றையும் இட்டிருக்கிறது. அதில் ஆக்சிடென்ட் என்று குறிப்பிடாமல், அதாவது விபத்து என்று குறிப்பிடாமல் இன்சிடென்ட், அதாவது சம்பவம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனில் இது விபத்தா அல்லது சதியா என்ற கேள்வியையும் அந்த ஒரு ட்வீட் எழுப்பியிருக்கிறது. இந்நிலையில் விமானத்தில் பயணித்த அந்த பயணிகளுடைய விவரமும் மறுபுறம் வெளிவந்திருக்கிறது. அதில் 7 குழந்தைகள் பயணித்ததாகவும் அதில் 2 பேர் கை குழந்தைகள் என்றும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் சென்னையிலிருந்து அகமதாபாத்திற்கு செல்லவிருந்த 3 விமானங்களின் சேவையும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அந்த சம்பவ இடத்தில் தற்போது பல்வேறு பகுதிகளிலிருந்தும் தீயணைப்பு வாகனங்கள் வந்திருக்கின்றன. தீயை அணைக்கும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. தேசிய பேரிடர் மீட்பு படையினரும் வந்திருக்கிறார்கள்.